ஹாய், நான் தான் உங்கள் Arulbrundha. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன ஒரு விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள பிரச்சனை தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அது வந்து எதனால் அப்படின்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறதுன்னா, எல்லா உறவுகளுமே வந்துட்டு சண்டைகள் இருக்கும் தான். அது வந்து நம்ம சண்டை இல்லைன்னு சொல்ல முடியாது, கோபம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா உறவுகளுமே வந்து நமக்கு எல்லாமே சண்டை இருக்கும்ல. இப்போ நம்ம அம்மாவும் சரி நம்மளை திட்டுவாங்க, நம்மளும் நம்ம அம்மாவை திட்டுவோம். ஆனால் அடுத்த நிமிஷமே நம்ம வந்து நம்ம அம்மாவை நம்ம வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்ல, அடுத்த செகண்டே நம்ம பேசுவோம். அது மாதிரி ஏன் வந்துட்டு மாமியாருக்கும் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு தெரியல. இதுவே வந்து நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம போய் பார்க்கலாம், செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் இதுவே மாமியாருங்கும் போது நான் ஏன் செய்யணும், நான் ஏன் பண்ணணும், அவங்க வந்து மக பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. வந்து இப்போது ஒரு பொண்ணு வந்து இந்த வீட்டுக்கு வந்து வாழ வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே வந்து பகிர்ந்துக்கிறாங்கல்ல. இது வந்து என்னோடய வீடு, இது வந்து என் வீடு, இது என் நிலம், இது வந்து என்னோடய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து அது வந்து நம்மளோடதே ஆயிடுது. ஆனால் இதுவே வந்து ஒரு அம்மா அப்பாவுக்கு, ஒரு மாமியார் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்டே வந்து இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கோங்களேன், இப்போ உடம்பு சரியாமல் ரொம்ப படுத்தே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 1000த்தில் ஒரு மருமக தான் வந்து அவங்களுக்கு வந்து செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் கிராமத்தில் பார்த்த வரைக்குமே அப்படி தான். ஆனால் எல்லா பொண்ணுங்களுமே வந்து எல்லா மருமகளுமே வந்து அவங்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறதா இருக்கட்டும், அவங்க படுத்தாலும் சரி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அது மாதிரி எந்த ஒரு மருமகளுமே பண்ணுறதில்ல. ஆனால் இதுவே வந்து அவங்க பொண்ணை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பொண்ணு வந்து அவங்களுக்கு குளிப்பாட்டலாம், அவங்களுக்கு வந்து அவங்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அது எல்லாமே செய்கிறது எல்லாமே அவங்க பொண்ணுங்க தான் வந்து செய்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்துட்டு என்னத்தில் எப்படி எனக்கு எப்படி சொல்ல வருதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் தான் சொல்லணும். வந்து தயவுசெய்து வந்து எல்லாருமே நீங்கள் வந்து ஒரே மாதிரியே பாருங்கள். அம்மாவாக இருக்கட்டும், இல்லை அப்பாவாக இருக்கட்டும், இல்லை வந்து மாமியார் மாமனாராக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் ஒரே மாதிரியே பாருங்கள். ஏன்னா இப்போ எல்லா உறவுகளுமே வந்துட்டு சண்டை இருக்கும். நம்ம அக்கா தங்கச்சிக்குள்ளே நமக்கு சண்டை இல்லாதா? நம்ம அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை இல்லையா? எல்லாருக்குமே சண்டை இருக்கும், எல்லாருக்குமே கோபங்கள் இருக்கும். ஏன்னா நீ ஒன்று சொன்னால் நான் ஒன்று சொன்னால் சின்ன சின்ன கோபம் தான். இதுவே வந்து மாமியாராக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், இல்லை நாத்தனார், கொழுந்தனார், இவங்க எல்லாருக்கிட்டையுமே நமக்கு வந்து கோபங்கள் வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அவங்கள தயவுசெய்து விட்டு கொடுக்காதீங்க. அவங்கள வந்து ஒரு எதிரியாக பார்க்காதீங்க. ஏன்னா வந்து அவங்களும் ஒரு மனுஷன்தான், நம்மள மாதிரி நினச்சிக்கோங்களேன். நம்ம அண்ணன், நம்ம அப்பா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் அடுத்தடுத்த இதுக்கு போய்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நல்லா வரலாம். எனக்கு தெரிஞ்சது அப்படி தான். தயவுசெய்து வந்து எல்லாருமே ஒரே மாதிரியே பாருங்கள். நம்ம அம்மா வீட்டு சனங்க வந்தால் மட்டும் ஒரு மாதிரியாகவும், அவங்க வீட்டு சைடில் யாராவது வந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாமலும் இருக்காதுங்க. ஏன்னா நான் என்னோடய அனுபவத்துலேயும் சரி, நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். தயவுசெய்து யாருமே அது மாதிரி பண்ணாதீங்க. எல்லாருமே ஒரே மாதிரியே பாருங்கள். ஹஸ்பண்ட் வீடாக இருக்கட்டும், நம்ம வீடாக இருக்கட்டும், அதே மாதிரி அது பசங்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குற பசங்களாக இருந்தாலுமே சரி, பொண்ணுங்களாக இருந்தாலுமே சரி, ரெண்டு வீட்டையுமே நீங்கள் ஒரே மாதிரியே பாருங்கள். அதுவே போதும். அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனசு இருக்குன்னு தான் அர்த்தம். தயவுசெய்து வந்துட்டு இவங்கள குறையும் அவங்களும் குறையும் நீங்கள் சொல்லாதீங்க. எல்லாருக்கிட்டையுமே குறைகள் நிறைகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஆனால் அதை கடந்து போங்க. ஏன்னா நம்ம வாழ்கிறது ஒரு லைஃபு, ஒரு வாழ்க்கை, அதான் நம்ம வாழ போகிறோம். இதுக்கப்புறமும் நம்ம வந்து நினச்சி பார்த்தாலும் அவங்க கூட நம்ம பிறக்க போகிறதில்ல, அவங்க வீட்டுக்கு வந்து நம்ம வாழ போகிறதில்ல. இந்த லைஃப் இந்த நிமிஷம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பிள்ளை போய்கிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சது அப்படி தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறவங்க நாளான்னைக்கு இல்லை. ஏன்னா ஸோ இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த நிலமை, இந்த நாள், இது மட்டும்தான் நம்ம கையில், நம்மளோட உறவு நம்ம கையில் இருக்குது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய சேனலை இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.